Welcome to Sasi media. மக்களே, இன்றைக்கி யார் வெளியேற போகிறா அப்படிங்கிற ஒரு அப்டேட் ஒன்று வந்திருக்கு. அதுக்கப்புறம் வியானாவை போட்டு விஜய் சேதுபதி இன்றைக்கி பொழந்து எடுக்க போகிறாராம். அது எதுக்காக அவங்கள பொழந்து எடுக்க போகிறாரு அப்படிங்கிற ஒரு விஷயம். இந்த சீசன் 9 ஜெயிக்கிறதுக்கு யாருக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற ஒரு அப்டேட்டும் வந்திருக்கு. இது எல்லாத்தையுமே பேசிடலாம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோவை லைக் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனே வியானாவை எதுக்கு பொழக்க போகிறாரு அப்படிங்கிறத ஒரே ஒரு விஷயந்தான். அவங்க சாண்ட்ரா நடித்தாங்கன்னு சொன்னாங்க இல்லையா, அந்த ஒரு விஷயத்துக்காக போட்டு பொழந்து எடுக்க போகிறாரு. ஏன்னா அவங்க சொன்னது வந்து நான் கூட என்ன நினச்சேன்னா, வார வாரம் ஒரு ஆக்டிங் போடுறாங்க இல்லையா, அதை தான் அவங்க சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நான் நினச்சேன். ஆனால் அவங்க வந்து சாண்ட்ரா பண்ணதே நடிப்பு, காருக்குள்ளே பண்ணதே நடிப்பு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பெரும்பான்மையான மக்களுக்குள்ளே மைண்டுக்குள்ளே அதுதான் ஓடிக்கிட்டு இருக்கு. இன்றைக்கி திவ்யா மைண்டுக்குள்ளேயே அந்த ஒரு விஷயம் ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனால் அது சேனலுக்கு எதிரான ஒரு விஷயம் அப்படிங்கிறத அவங்க புரிஞ்சிக்காமல் விட்டுட்டாங்க. பேசும்போது வார்த்தையில் கவனம் வேணாமாம்மா, நீ பாட்டுக்கு உணர்ச்சி வசப்பட்டு பேசிடுவியா அப்படிங்கிறது தான். ஏன்னா இதை இவங்க இப்படி ஒரு வார்த்தையை சொல்லிட்டாங்க இல்லையா, இப்போ சீசன் 9க்குள்ளே இருக்கிற ஒருத்தவங்களே அவங்க ஃபேக்காக தான் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, நான் ஏற்கனவே திவ்யாவுக்கு நேற்று சொன்ன மாதிரி தான் அது சேனலை பாதிக்கக்கூடிய ஒரு விஷயம். விஜய் சேதுபதிக்கு டைரெக்டாக அவர் தப்பாக ரெட் கார்டு கொடுத்துட்டாரு அப்படிங்கிற ஒரு அர்த்தம் வருது இல்லையா. அது இல்லாமல் ஏற்கனவே சேண்ட்ரா வேற தங்கச்சி தங்கச்சின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதனால அதை இன்னைக்கு வந்து மாற்றி அமைக்கணும். அதுக்கு சேண்ட்ரா பண்ணது நடிப்பு கிடையாது, உண்மைதான் அப்படிங்கிறத வியானா வாயாலே சொல்ல வைக்கணும்னா ஒரே ஆப்ஷன் தான். அவங்கள போட்டு வெளுத்து வாங்கி அவங்களே முன்னுக்கு முன் முரம்பா பேசி, சார் நான் சேண்ட்ராவை சொல்ல சார், அந்த விஷயத்த சொல்ல சார், வேற ஒரு விஷயத்தை தான் சார் சொன்னேன்னு அவங்க வாயாலே சொல்ல வைக்கிறதுக்கான ஒரு முயற்சி தான். அதனால் இன்றைக்கி போட்டு வியானாவை பொழந்து எடுக்க போகிறாரு. அதே போல் ரம்யா ஜோவுக்கும் இருக்குது. ரம்யா ஜோ நம்ம எல்லாருமே வந்து அரோராவை வந்து இவரை மேனிப்புலேட் பண்ணி தான் இப்போ கேஷ் பாக்ஸை எடுக்க வச்சாங்கன்னு சொன்னாங்க இல்லையா. அரோரா ஒரு காரணம் அப்படிங்கிறது வந்து எதுக்காக நான் சொல்லியிருந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முத நாள் ஒரு அவர் வெளியில் போகிறாரு போயிட்டாரு அப்படின்ற ஒரு நியூஸ் வந்த உடனே ஒரு வீடியோ கிளிப் வந்து ரெடியானுச்சு. அப்போ வந்து சீசன் 7ல் வந்து பூர்ணிமா எடுத்துகிட்டு போயிட்டு அடுத்த நாளே வந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அது மண்டையை கழுவுறதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ கிளிப்பில் அவங்க சொல்கிறது மட்டும்தான் போட்டு விட்டுருந்தாங்க. ஸோ நேற்று தான் எல்லா விஷயமும் கொஞ்சம் வெளியில் வர ஆரம்பிச்சிது. இதில் என்னென்னா, அவராக தான் போய் அரோராட்ட கேட்டிருக்காரு, கானா வினோத்தை தான் போய் கேட்டிருக்காரு. அப்போ அவங்க நடந்த விஷயத்த சொல்லியிருக்காங்க. மேபி அவங்களும் வந்து தனக்கு வினோத் நமக்கு ஒரு போட்டியாக இருப்பார் அப்படிங்கிற ஒரு மைண்டை வச்சு சொல்கிறதுக்கு வாய்ப்புகள் இருந்தது. ஆனால் நேற்று வந்து அரோராவும் விக்ரமும் வந்து பிளான் போட்டு தான் அவங்கள வந்து கவுத்தாருன்றது வந்து ரொம்ப பொய்யான ஒரு விஷயந்தான். ஏன்னா விக்ரமும் அவங்களும் வந்து எபிசோடில் பார்க்கும்போது தெளிவாக தெரிஞ்சது, அவங்க ரெண்டு பேருமே வந்து அரோரா எடுக்கிறது பிளான் தான் போட்டுட்டு இருந்தாங்களே தவிர மற்றபடி கிடையாது. விக்ரம் தெளிவாகவே சொன்னார், எடுக்கிறன்னா எடுத்துரு அப்படிங்கிற மாதிரி தான். அவங்க வினோத்தை காலி பண்ணுறதுக்கு பிளான் போடலை, டைரெக்டாக போடலை. மேபி மறைமுகமாக வெளியில் வேறு ஏதாவது பண்ணியிருப்பாங்களா அப்படிங்கிறது தெரியல. ஆனால் அரோரா வந்து அதுக்கான முயற்சிகள் எடுத்தாங்க அப்படிங்கிற மாதிரி தான் போச்சு. ஆனால் ரம்யா ஜோ தான் நிறையா பண்ணியிருக்காங்க. அவர்கிட்ட போய் பிரண்டு பிரண்டு பேசினாங்க. ஒரு கட்டத்தில் நீ தான் டைட்டில் வின்னர்னு சொன்னவங்க இல்லை காசு எடுத்துக்கிறது நல்லது அப்படிங்கிற மாதிரியும் பேசியிருக்காங்க. அந்த வீடியோ கிளிப்பும் வந்துக்கிட்டு இருக்குது. ஸோ ஏதோ ஒரு விதத்தில் எல்லாருமே போய் அவரை வந்து மண்டையை கழுவிருக்காங்க அப்படிங்கிறது தான். சரி, எதுக்காக மண்டையை கழுவணும் அவரை அப்படிங்கிறத கடைசியாக சொல்கிறேன். வேற ஒருத்தவங்களை ஜெயிக்க வைக்கணும்ல. இது வரைக்கும் அரோராவை ஜெயிக்க வைக்க தான் பிளான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. இது சோஷியல் மீடியாவில் வந்த ஒரு செய்தி தான். அரோராவை வந்து டாப் 5ல கொண்டு வரதுக்கான முயற்சிகள் மட்டும்தான் அவங்களுது. ஆனால் வேற ஒருத்தவங்களை ஜெயிக்க வைக்க தான் இந்த முயற்சிகள் பண்ணிகிட்டு இருக்காங்க. சரி, அதுக்கு முன்னாடி வேக்கப் சாங் என்ன சொல்லுது அப்படிங்கிறத பார்த்துருவோம். அதாவது வணக்கம் சென்னை அந்த படத்துலேருந்து ஒரு பாட்டு போட்டிருக்காங்க. அந்த பாட்டு என்னென்னா, ஏய் எங்கடி பிறந்த எங்கடி வளர்ந்த அப்படிங்கிற ஒரு பாட்டு. இப்போ இந்த பாட்டை கேட்ட உடனே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த பாட்டு வந்து யாரை குறிக்குன்னா ஃபீமேல் தான். அப்போ வீட்டுக்குள்ளே இருக்கிறத சபரியாக இருக்கட்டும், விக்ரம், இவங்க ரெண்டு பேரும் சேஃபு அப்படின்னு ஒதுக்கிடலாம். நான் சொல்கிறது இந்த பாட்டின்படி. அப்போ வேறு யாருன்னா ஃபீமேலில் யார் யார் இருக்கான்னா அரோரா, அவங்க ஃபைனலுக்கு போயிட்டாங்க, அவங்களையும் ஒதுக்கி வச்சுருங்க. மீதி இருக்கிறது ரெண்டு பேர், திவ்யா கணேஷ், இன்னொன்று இவங்க சாண்ட்ரா. இப்போ அடுத்தடுத்த வரிகளை பார்க்கும்பொழுது மண்டே நீ முண்டம், டியூஸ்டே நீ தண்டம், வெனஸ்டே நீ தேடி வந்த கண்டம், தேர்ஸ்டே நீ ஒரு மொக்க, ஃப்ரைடே நீ ஒரு பொக்க, சாட்டர்டே சண்டை போட்டு தீக்க அப்படிங்கிற மாதிரி வருது. இந்த பாட்டெல்லாம் யாரை குறிக்குது? ஒவ்வொரு நாள் இந்த வரிகள் என்னென்னா, ஒரு ஒரு நாளும் நீ ஒரு ஒரு விஷயம் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி தானே வருது. முண்டம் தண்டம், ஒவ்வொரு நாளும் ஒன்று ஒன்று பண்ணி முண்டம் தண்டன்னு வர அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள் வந்து சொல்லப்படுது. உன்னை பார்த்தாலே எனக்கு பிபி ஏறும் அப்படிங்கிற ஒரு வார்த்தை வருது. இதெல்லாம் யாரை குறிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரும்பான்மையான மக்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்க, இது வந்து சாண்ட்ராவை தாங்க குறிக்குது, இதில் என்னங்க கேள்வி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறீங்க. ஒரே ஒரு இடத்துல மட்டும் ஒரு வார்த்தை வருது, நீ ஒரு கிராமத்து ஆடு பலியாகாமல் ஊரை விட்டு போ அப்படிங்கிற மாதிரி சொல்லு. நீ ஒரு கிராமத்தாடு பலியாகாமல் வீடை விட்டு போ அப்படிங்கும்போது இந்த வரி மட்டும் எனக்கு ஒரு டவுட்டாக இருக்குது. இது வந்து திவ்யாவை குறிக்கும். ஏன்னா கிராமத்துலேருந்து வந்து தான் அவங்க தான், நம்ம தான் சிட்டின்னு நினச்சிக்கிட்டு இருப்போம், அவங்க கிராமத்துலேருந்து வந்தாங்க. பாக்கி எல்லா வரிகளுமே வந்து சாண்ட்ராவை தான் குறிக்குது. இப்போ ஒருவேளை திவ்யாவை தூக்கிடுவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா திவ்யாவை தூக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி, வாய்ப்பே கிடையாது அப்படிங்கிறது தான். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திவ்யாவை பொறுத்த வரைக்கும் ஓட்டும் அதிகமாக இருக்குது. அவங்க வந்து கப்பு ஜெயிக்கிறதுக்கான நிறைய முயற்சிகள் சேனல் தரப்புலேருந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இது சோஷியல் மீடியாவில் வந்த ஒரு செய்தி தான். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வீட்டுக்குள்ளே போனாங்கல்ல திரும்ப கண்டஸ்டன்ட் எல்லாம், அவங்க போனவங்க எல்லாம் ஒரு வார்த்தை நேற்று சொல்லியிருப்பாங்க, ஒன்னோட எபிசோட்லேயே காமிச்சிருப்பாங்க. என்ன காமிச்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீ தான் ஜெயிக்க போகிற திவ்யா சொல்லியிருப்பாங்க. திவ்யாவை பார்த்து ரம்யா ஜோ சொல்லியிருப்பாங்க, வியானா சொல்லியிருப்பாங்க, பிரவீன் சொல்லியிருப்பாங்க, கெமி சொல்லியிருப்பாங்க. எல்லாருமே வந்து நீ தான் ஜெயிக்க போகிற, உனக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது, உனக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம் அப்படிங்கிற நிறைய வார்த்தைகளையும் சொல்லியிருப்பார். அதே போல் இந்த வாட்டர் மிலன் போனார் இல்லையா, அவருமே அதை சொல்லியிருப்பார். ஆனால் என்னென்னா எல்லார்ட்டையும் போய் சொல்கிறாங்க. அதில் வந்து வாட்டர் மிலன் இவர்கிட்டையும் சொல்லியிருப்பார், சபரிட்டையும் ரம்யா வந்து எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் பாக்கி 3 பேருமே வந்து திவ்யாவை தான் சொல்கிறாங்க. சரி, இப்போ ஒரு விஷயம் நல்லாவே புரியுது. கானா வினோத்துக்கு ஸ்கெட்சு போட்டது இதுக்கு தான். திவ்யாவை முன்னாடி கொண்டு வரதுக்காக தான் கானா வினோத்தை அடித்து தூக்கியிருக்காங்க அப்படிங்கிறதும். ஏன்னா போனவங்க தான் பிறண்டு பிறண்டு பேசுனாங்க. அவரை வந்து ஓட்டு இல்லைன்னு சொன்னவங்களும் இருக்காங்க, நீ ஃபைனலில் வரப்போகிறேன்னு சொன்னவங்களும் இருக்காங்க. ஸோ இதன்படி பார்க்கும்பொழுது அதே போல் இன்னொரு விஷயம், அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். நான் தான் ரொம்ப நாளாக அதை பேசாமல் இருந்தேன். அந்த பிஆர் ஒர்க்குங்கிறது அவங்களுக்கு இருக்குது. அது ரெண்டாவது மூணாவது வாரமே கண்டுபிடிச்சிட்டாங்க திவ்யாவுக்கு வந்து பிஆர் ஒர்க் இருக்குன்னு. எல்லா தரப்பு யூடியூபர்ஸுமே இருக்கட்டும், ரிவ்யூவர் எல்லாருமே வந்து அதை கன்ஃபார்ம் பண்ண ஒரு விஷயந்தான். பிஆர் ஒர்க்கும் இருக்குது. அதே போல் சேனல் தரப்புமே வந்து சில ஸ்பான்சர்லாம் பண்ணியிருக்காங்க. அது வந்து கொஞ்சம் டீட்டெயில்டாக சொல்ல முடியாது, தேவையில்லாத சர்ச்சைகளை உருவாக்கிடுன்றதுக்காக நான் அதெல்லாம் பேசலை. ஸோ எதுக்கு இதெல்லாம் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திவ்யா போகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அவங்கள வந்து டைட்டில் வின்னர் ஆக்கிறதுக்கு சேனல் தரப்பில் ஹெவியாக முயற்சி பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான். அப்போ சபரி அரோராலாம் என்னென்னா அந்த டாப் 5ல் இருப்பாங்க அப்படிங்கிறது தான். வின்னர் ரன்னர்லாம் அவங்க முடிவு பண்ணிக்கிறது தான். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது, யார் வேணால் வரலாம். ஆனால் இன்றைக்கி போக போகிறது சாண்ட்ரா தான். சாண்ட்ரா தான் இந்த பாட்டின்படி பார்த்தீங்கன்னா. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாட்டில் சொல்கிறத தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்லியிருக்கேன். பாட்டில் வந்தது வந்து சாண்ட்ரா சொல்லுது. ஆனால் இப்போக்கி டீம் என்ன முடிவு எடுத்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வாரம் வந்து எலிமினேஷன் வேண்டாம் அப்படிங்கிற ஒரு முடிவு எடுத்திருக்காங்களாம். ஏன்னா டாப் 5 உள்ளே கொண்டு போவோம், பிரஜல்லாம் வராரு இல்லையா, அடுத்த வாரம் கண்டென்ட் கொடுக்கறதுக்கு பிரஜல்லாம் வராரு, அப்போ அவங்க இருந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த வாரம் வந்து சாண்ட்ராவை தூக்க வேணாம் அப்படிங்கிற ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அடுத்த வாரம் வந்து மிட்வீக்னா அந்த ஃபைனலுக்கு முன்னாடி ஒருத்தவங்களை வெளியேற்றுவாங்க இல்லையா, ஃபைனல் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு ஒருத்தவங்கள ஸ்டேஜில் போகிறதுக்கு முன்னாடி ஒவ்வொருத்தவங்களே வெளில அனுப்புறதுக்கு ஒரு ஒரு கேம் மாதிரி ஒன்று பண்ணுவாங்க. அதுக்கு ஆட்கள் கண்டிப்பாக தேவைப்படுவாங்க. அதனால இப்போ வந்து அவசரப்பட்டு எடுத்துட வேண்டாம், இந்த வாரம் நோ எவிக்ஷன் அப்படிங்கிறத வந்து ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. சேனல் தரப்பும் எடுத்திருக்காங்க. விஜய் சேதுபதியும் வந்து அதை ஆமோதிச்சதாக ஒரு செய்திகள் வந்துகிட்டு இருக்குது. அதனால் இந்த வாரம் பார்த்தீங்கன்னா யாருமே அனுப்ப போகிறதில்ல. ஸோ இதெல்லாம் நமக்கு கிடைச்ச தகவல், அதை உங்களுக்கு அப்படியே சொல்லிட்டேன். அப்படியே வீடியோவை லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.